அனைவருக்கும் வணக்கம். சங்க காலத்தில் நம் தமிழகத்தை செண்பக பாண்டியன் ஆட்சி செய்து வந்தான். அப்பொழுது பாண்டியன் அரசவையில் தமிழ்ச்சங்க புலவர் நக்கீரர், தருமி மற்றும் சோமசுந்தர கடவுளுக்கு எதிராக பெண்களுக்கு இயற்கையிலேயே கூந்தலில் மணம் இல்லை என்ற விவாதம் நடந்தது. இது அப்படியே ஸ்ரீவைகுண்டத்திலும் எதிரொலித்தது. அப்பொழுது மகாலட்சுமி தாயார் அதெப்படி தேவலோக பெண்களுக்கு கூட இயற்கையில் கூந்தலில் மணம் இல்லை என்பது நக்கீரருக்கு எப்படி தெரியும்? அதனால் மகாலட்சுமி தாயார் பூலோகத்தில் ஆடிப்பூரம் தினத்தன்று 5 வயது சிறுமியாக அவதரித்தாள். அப்பொழுது அந்த வழியாக வந்த விஷ்ணு சித்தர் என்ற பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகளாகி கோதை என்று பெயர் சூட்டி அனுதினமும் பெருமாளுக்கு பூமாலைகளை சாற்றி திருப்பல்லாண்டு பாடி திருப்பாவை பாசுரம் இயற்றி பெருமாளிடம் மிகுந்த பக்தி கொண்டிருந்தாள். சூடிக் கொடுத்த மலர்க்கொடியால் பூங்கோதையின் பூமாலைகளை ஏற்று ஸ்ரீரங்கநாத பெருமாளின் மனதை ஆட்கொண்டாள். இப்படியே கோதையின் கிருஷ்ண பக்தி பிரேமையால் ஸ்ரீரங்கநாத பெருமாளிடம் திருமண கோலத்தில் ஐக்கியமானாள். அதாவது அந்த மகாலட்சுமி தாயாரே ஆண்டாள் நாச்சியாராக பூலோகத்தில் அவதரித்து பெண்களுக்கு இயற்கையிலேயே கூந்தலில் மணம் உண்டு என்பதை நிரூபித்தாள். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.